Hello friends, இன்றைக்கி நான் வந்து காலையில் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். என்ன ஊற வச்சுருக்கேன்னா பச்சரிசிங்க. பச்சரிசி ரெண்டு கப்பும் ஒரு இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த கருப்பு கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு கொண்டக்கடலை வந்து ஒரு கப்பு, இது ரெண்டு கப்பு, இது வந்து ஒரு கப்பு ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நான் அரைச்சி இது நைட்டுக்கு தான், டின்னருக்கு செய்யறதுக்காக தான் நான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். உடனே செய்ய முடியாது. இதை வந்து அரைச்சிட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம நைட்டு நம்ம தோசை ஊற்ற போகிறோம்.
உளுந்தும் போட்டிருக்கா இதில்?
ஆமாம், ஒரே ஒரு ஸ்பூன் தான் உளுந்து, நிறைய போடலை. ஒரே நம்ம இந்த ஆப்பத்துக்கெலாம் வந்து உளுந்து கொஞ்சம் தானே போடுவோம், அதே மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
பச்சரிசியா?
ஆமாம், பச்சரிசி பச்சரிசி போட்டால் தான் உங்களுக்கு முருவலாக வரும் தோசை. அதனால் இது ரெண்டையும் இது முதல்ல கடலையை ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும்.
ம்.
அப்புறம் இதை அதில் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக தோசைக்கு நம்ம எப்படி அரைப்போம் அதை மாதிரி அரைச்சி உப்பு போட்டு கலந்து வச்சிடணும். வச்சுட்டு நான் நைட்டு தான் இது வந்து தோசை செய்வேன். அதுக்காக இப்போ வந்து ஊற வச்சிருக்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ நம்ம காலையில் இன்னைக்கு டிஷ் நம்ம செய்யறது உங்ககிட்ட சொல்ல போகிறத நைட்டு டின்னருக்குரியதான் நான் இப்போ இதுக்கு உங்ககிட்ட காமிக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. சில பிள்ளைங்க எப்போதும் நம்ம என்ன பண்ணுவோம், கொண்ட கடலையில் சுண்டல் போடுவோம். இந்த கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் பண்ணலாம், குருமா கொஞ்சமாக தான் பண்ண முடியும். இது இந்த ஆப்பத்துக்கு பண்ணால் இது நல்லாயிருக்கும். அப்புறம் வேற என்ன பண்ணுவோம், குழம்பு வைப்போம் சில நேரத்தில். இந்த மாதிரி தோசையாக பண்ணி கொடுத்தோன்னா ஃபுல்லாக ப்ரோட்டீன் உள்ளே போகும் பார்த்தீங்களா. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி டிசைட் பண்ணியிருக்கேன். நான் வந்து உங்களுக்கு அரைச்சிட்டு நான் நைட்டு உங்களுக்கு தோசை சுடும்போது உங்களுக்கு அதுக்கு தொட்டுக்க என்ன செய்கிறேன்றதையும் சொல்கிறேன். பாருங்கள், நம்ம ஊற வச்சுருந்ததை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண பார்த்தீங்களா. கொண்டக்கடலை பச்சரிசி போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் மாவை கலக்கி வச்சுட்டேன். இப்போ இதை நைட்டுக்கு நான் தோசை சுடுவேன், எப்படி வருதுன்றதை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க செய்கிறதையும் தோசை சுடுறதையும் நான் நைட்டுக்கு உங்கள் டின்னருக்கு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் காலையில் ஊற வச்சு அரைச்சதை உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன். இங்கே பாருங்கள், நல்ல மாவு பொங்கிருச்சு. பாதி மாவு இங்கே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தோசைக்கு நான் ஊற்றுறதுக்கு தேவையானது எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பொங்கிருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா பொங்கிடும், நல்லாயிருக்கும் தோசை. இப்போ அதுக்கு ஒரு சட்னி நான் செய்ய போகிறேன். என்ன சட்னினா கத்திரிக்காய் சட்னி. கத்திரிக்காய் சட்னி, கத்திரிக்காய் கடையில் எது வேணால் சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி வச்சுக்கேன். எந்த வெள்ளை கத்திரிக்காய்னாலும் சரி, அந்த வரி கத்திரிக்காய்னாலும் சரி, எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். இப்போ அதில் வந்து நான் வெங்காயம் போடுறேன். அடுத்தது இந்த எடுத்து வச்சுருக்கோம்ல பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நம்ம தேங்காவோ உளுத்தம்பருப்போ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, வெறுமையாக இதை தான் வதக்கி சேர்க்க போகிறோம். இது வந்து சாதத்துலேயும் நீங்கள் போட்டு சாப்பிடலாம். ரசம் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் நான் அன்றைக்கி செய்கிறேன். இப்போ இது வதக்கிட்டு அடுத்தது நான் போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போடலாம். நான் அந்த ஸ்டவ் கொஞ்சம் சரியாக எரியல, அதனால் இதில் தூக்கி வச்சுட்டேன். இப்போ ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டோம்.
அடுத்தது கத்திரிக்காய். இது ரெண்டையும் நல்லா, இது ஒன்றே போதுங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் உளுத்தம்பருப்பு தேங்காவோ எதுவுமே போட போகிறதில்ல. நல்லா இந்த தக்காளி இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துடணும். இது கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம போட்டோம். எது என்ன போட்டிருக்கோம்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கத்திரிக்காய். இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு அரை வேக்காடு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் போல் மிளகாத்தூளும் இந்த கொத்தமல்லிலையும் போட்டு ஆற வச்சுட்டு கொஞ்சம் போல் ஒரு துளூண்டு புளி போட்டு அரைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் உங்கள்கிட்ட அதை காமிக்கிறேன். நல்லா வதங்குது பாருங்கள். கொஞ்சம் கத்திரிக்காய் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். பாருங்கள், தக்காளியும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன துண்டு கொஞ்சம் போல் புளி. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கருவேப்பிலை, அது நம்ம முதல்ல வந்து கருவேப்பிலை போட்டேன், கொத்தமல்லி சரிங்களா. இப்போ வந்து நான் இதில் வந்து கொஞ்சம் போல் தனியாக தூள் போடுறேன், ஒரு கால் டீஸ்பூன். அப்புறம் தனி மிளகாத்தூள். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கோம், இந்த காரத்துக்கு வேணும் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் தனி மிளகாத்தூள். இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதை நல்லா வதக்கியாச்சு, எல்லா தூளும் போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. இதை இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து அரைச்சிட்டு தோசை சுடுறதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சட்னி அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். எப்போதும் நம்ம தாளித்து ஊற்றிட்டு த சட்னி வந்து நம்ம கொதிக்கலாம் அப்படி வைக்க மாட்டோம். ஆனால் இந்த சட்னிக்கு நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து வெளியில் வந்துடும். அப்போது நம்ம அதை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான கத்திரிக்காய் கடையல், கத்திரிக்காய் சட்னி ரெடி. எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. சாதத்தில் நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். இந்த தோசை பாருங்கள், சுட்டுட்டேன் பாருங்களேன், எவ்வளோ முருவலாக வந்திருக்கு பாருங்கள். எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. சூப்பரான தோசை. எப்போவுமே கொண்டக்கடலை நிறைய பேர் சாப்பிட மாட்டோம், கேஸு கேஸுன்னு சாப்பிட மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், வெறுமையாகவே சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா இழுத்து விட வரும் பாருங்கள், சூப்பராக வரும். இப்படி வருது பார்த்தீங்களா ரவுண்டு. நீங்கள் பச்சரிசி போட்டிங்கன்னா நல்லா முருவலாக வரும். அதுதான் நம்ம பச்சரிசி போடுறோம். இப்போ நான் அந்த சட்னி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்தது பிறகு தோசையை அதில் வச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், தோசையும் போட்டுட்டேன், சட்னியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள் சட்னி எப்படி இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை தோசையும் கத்திரிக்காய் சட்னியும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரெண்டும் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.